இன்னைக்கு சந்தோஷம் இல்லாத காரணம் டிப்ரெஷன். காமனாக சொல்லணும்னா நம்ம எண்ணங்கள் ஒரு விதமாக இருக்குது, நம்ம மனசு ஒரு விஷயம் சொல்லுது, நம்ம செய்கிறது வேற ஒரு விஷயமா இருக்குது, நம்ம உணர்ச்சிகள் வேற விஷயமா இருக்குது, ஃபீலிங்ஸ். ஸோ மூணு டைரெக்ஷனில் மூணு விஷயங்கள் நடக்குது. பட் நம்ம ஒரு ஒரு மனிதர் எண்ணங்கள் சிந்தனை ஒரு விஷயம் சொல்லுது, நம்ம செய்கிற விஷயம் வேற விஷயமா இருக்குது, அதுக்கு சம்மந்தம் இல்லாது. அது மூலமாக நம்ம உணர்ச்சிகள் ஃபீலிங்ஸ் வந்து டோட்டலாக வேறையாக இருக்குது. ஸோ இந்த மூணையும் ஒருமைப்படுத்தினாதான் சந்தோஷன்ற பேச்சுக்கே ஒரு இடம் இருக்குது. இது இல்லைன்னா நம்ம சாகிற வரைக்கும் வாழ்க்கை என்னன்னு புரியாமல் சூப்பர்ஃபிஷியலாகவே வாழ்ந்து என்ன வாழ்க்கைனே தெரியாமல் சந்தோஷம் என்னன்னே தெரியாமல் இறந்து போயிடும். பெர்மனெண்ட்டாக நமக்குள்ளே சந்தோஷமாக நம்ம எப்போயுமே இருக்கணும்னா ஒரு ஒரு நொடியும் அட்லீஸ்ட் முக்கால்வாசி நேரம் நம்ம வாழ்க்கையில் நான் சொன்ன இந்த மூணு விஷயங்களும் ஒன்றா இருந்தால் தான். ஒன்றா இருக்க இல்லாமல் போகிறதுக்கு முக்கிய காரணம் பயம் எல்லாருக்கும் ஏதோ ஒன்று. உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருங்க, இந்த மூணு விஷயத்த சிந்திச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க, என்ன நம்புங்க.